தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் Ashok Kumar புதிதாக கட்டி வரும் பங்களாவில் வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். கரூர் புறவழிச்சாலையில் உள்ள 3.75 ஏக்கர் நிலத்தில் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்கின் மனைவி நிர்மலா பேரில் பிரம்மாண்ட பேலஸ் கட்டப்பட்டு வருவதாக டுவிட்டரில் புகார் எழுந்தது. அது குறித்து அமைச்சர் விளக்கம் அளித்திருந்தார். கடந்த மே 26ஆம் தேதி செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் மற்றும் அவருக்கு நெருக்கமானவர்களின் வீடு, அலுவலகங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். சென்னை, கோவை மற்றும் கரூர் மாவட்டங்களில் மொத்தம் 40க்கும் அதிகமான இடங்களில் வருமான வரி சோதனை நடைபெற்றது. அப்போது கரூர் ராம்நகரில் Ashok Kumar கட்டி வரும் புது பங்களாவில் சோதனை நடத்தினர். மேலும் Ashok Kumar வருமான வரித்துறை அலுவலகத்திற்கு ஆஜராகி இது தொடர்பாக விளக்கம் அளிக்க வேண்டும் என நோட்டீஸ் ஒட்டி சென்றனர். இது தொடர்பாக இதுவரை Ashok Kumar நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்காமல் தலைமறைவாக உள்ளார். Ashok குமாருக்கு பலமுறை சம்மன் அனுப்பியும் அவர் ஆஜராகவில்லை. தொடர்ந்து தலைமறைவாகவே உள்ளார் அசோக். அசோக் தலைமறைவு காரணமாக செந்தில் பாலாஜியின் ஜாமீன் கிடைப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அவர் கடந்த 6 மாதங்களாகவே இலாகா இல்லாத அமைச்சராக நீடிக்கிறார். இந்த நிலையில் கரூர் நாமக்கல் புறவழிச்சாலையில் ராம் நகரில் Ashok Kumar புதிதாக கட்டி வரும் பங்களாவில் வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பொறியாளர்கள் மூலம் கட்டிடத்தை மதிப்பீடு செய்யும் பணிகள், இடத்தை அளவீடு செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.